மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை பத்தி ஒரு சின்ன அலசல் இது. மிருகசீரிஷத்தோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, இது ரிஷபம் மிதுனம்னு ரெண்டு ராசிக்குள்ள பிரியுது. இதனால நீங்க பிறந்த பாதத்தை பொறுத்து உங்க குணமே டோட்டலா வேற மாதிரி இருக்கும். இதுதான் இதுல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். முதல்ல இதோட இரட்டை தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் ரெண்டு பாதங்கள்ல பிறந்தீங்கன்னா நீங்க ரிஷப ராசி. ரொம்ப ஸ்டேபிளா, பொறுமையா, நல்ல கற்பனை திறனோட இருப்பீங்க. ஆனா அடுத்த ரெண்டு பாதத்துல பிறந்தவங்க மிதுன ராசிக்குள்ள வருவாங்க. அவங்க பயங்கர வேகம், பேச்சுல ரொம்ப திறமையா இருப்பாங்க. ஆனா அவங்கள கணிக்கவே முடியாது, ரொம்ப அன்பிரெடிக்டபிள். ரெண்டாவதா ஒரு விஷயம், நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, மிருகசிரீஷத்துல பிறந்தவங்க இயல்பாவே ஒரு நல்ல வழிகாட்டியா இருப்பாங்க. நேர்மை, விசுவாசம், குடும்ப பொறுப்பு இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொல்லப்போனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மத்தவங்களுக்காக உழைக்கிற குணம் இவங்களுக்கு இயல்பாவே வரும். கடைசியா இவங்களோட பெரிய சேலஞ்ச் என்னன்னா, ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறதுல இருக்கிற தயக்கம்தான். எப்பவுமே ஒரு சின்ன புஷ் தேவைப்படும். குறிப்பா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு திடீர்னு கோபம் வரும், மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். அமைதியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் திடீர்னு ஆக்ரோஷமா மாறுறத நீங்க பார்க்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா, மிருகசீரிஷம்ங்கிறது ஸ்திரத்தன்மைக்கும் கணிக்க முடியாத வேகத்துக்கும் நடுவுல பயணிக்கிற ஒரு டியூவல் நேச்சர் கொண்ட நட்சத்திரம்.